வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் ராமலிங்க அடிகளார். இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் பசி பிணியால் வாடக்கூடாது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் சன்மார்க்க சங்கம் என்பதை துவக்கினார் ராமலிங்க அடிகளார். அந்த சங்கம் பல நூறு ஆண்டுகளை கடந்தும் இன்றும் ஒளியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ உயிர்களின் பசிப்பிணியை போக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சன்மார்க்க சங்கத்தை லட்சக்கணக்கான பெரியவர்கள் இன்றும் பின்பற்றி வாழ்ந்து வருகின்றார்கள். திருப்போரூர் கந்தசாமி கோயில் மற்றும் மலை கோயில் ஒன்று இருக்கிறது. அந்த மலை கோயில் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் பிரணவமலை நுழைவு வாயில் என்ற உயர்ந்த அலங்கார வளைவுக்குள் நாம் நுழைய வேண்டும். அதனுள்ளே சற்று தள்ளி கருங்கல் படிக்கட்டுகள் ஆரம்பிக்கின்றன. எண்பத்தி ஐந்து படிக்கட்டுகளை நாம் ஏறி சென்றால் அந்த இடத்தை நாம் அடையலாம். அங்கு உள்ள அந்த கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு அருகே பிரகாரத்திற்கு பக்கத்தில் சிறிய மண்டபமும் இருக்கிறது. அந்த உயரத்திலிருந்து பார்த்தால் திருப்போரூர் கந்தசுவாமி கோயில் மற்றும் அங்குள்ள குளம் அழகாக தெரிகிறது. ஊரும் சுற்று வட்டாரங்களும் ரம்மியமாக காட்சியளிக்கின்றன.
அந்த பிரணவ மலையில் தன்னுடைய ஆசிரமத்தை அமைத்து வாயில்லா ஜீவன்களுக்கும் மனிதர்களுக்கும் பசி பிணியை போக்கிய மாபெரும் மனிதர் velaikaran siddhar. அந்த velaikaran siddhar பல ஆண்டுகளாக உணவு உண்ணாமல் வாழ்ந்து பல உயிர்களுக்கு உணவளித்த மாபெரும் மகான். அந்த மகான் சமாதி அடைந்து ஓராண்டுகள் கடந்துவிட்டன. அந்த சமாதி அடைந்த தினத்தை அவருடைய ஆசிரமத்திலே ஏழைகளுக்கு உணவளித்து அவருடைய நினைவை போற்றினார்கள். அந்த நினைவை போற்றிய அந்த தினத்தில் நாம் அங்கு இருந்தோம். அங்கு நடந்தவைகளை நீங்களே பாருங்கள். அவர்கள் வேலைக்காரன் சித்தரின் நினைவாக அவருடைய அடிப்பொடியார்கள், அவருடைய ஃபாலோயர்ஸ் அனைவரும் சேர்ந்து ஏழை மக்களுக்கும் வாயில்லா ஜீவன்களுக்கும் உணவளித்து வருகிறார்கள். அந்த உயர்ந்த நோக்கத்தை பாருங்கள். அந்த உயர்ந்த நோக்கத்திற்கு நீங்களும் உதவலாம். வாருங்கள், பார்ப்போம்.
arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வந்து இன்னைக்கு வரைக்கும் விருந்தோம்பல் அவர்கள் தான். அவரும் சமைக்கிறது எல்லாமே அவர் தான். அவங்க கூட இருந்து இணைஞ்சு செய்கிறது சோமாத்தம்மா, இன்னும் அந்த அம்மா அம்மா சோமத்தி அம்மா, இந்த இந்த அம்மா.
சோமா அம்மா, அதான் மாமா சோமதி அம்மா வெளியே போயிட்டாங்க. இந்தாம்மா.
அடுத்தது மோகன் சார், இவங்க இவர் வாங்க வாங்க வாங்க. அண்ணா சார் வாங்க. இவர் ஐயா கூட அன்னிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சபை என்னுடைய சன்னு, ரெண்டாவது வந்து நம்ம சபையோட லீகல் அட்வைசராக போட்டு வச்சிருக்கேன் விஜய் விஜய் அட்வொகேட் விஜய் வந்து பராமரித்து பாதுகாத்துக்கிட்டு காலையில கஞ்சி ஊத்துறது, மத்தியானம் சாப்பாடு, இந்த வயதுலையும் எடுத்துட்டு போய் வெளியே கீழே இன்னைக்கு கூட நான் நான் இருக்கேங்க நான் வரேங்கன்ற சொல்லிட்டு உள்ள போய் வரதுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாரு கஞ்சியை. இவ்வளவு பெரிய விழாவுக்கு ஏற்பாடு பண்ணி இந்த விழா இவ்வளவு இருக்கணும், நடத்தணும், இது செய்யணும்னு ஒரு வாரமா என்ன தொலைபேசியில பேசி என்ன ஐயா வாங்க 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 வருவாங்க வாங்க, இல்ல இல்ல நீங்க வாங்க வாங்க ஒரு சார் இருக்கு சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ஒரு இதுவா இது பண்ணிட்டு இருந்தார்.
அவர் விரும்ப மாட்டார், அதை விட்டுருங்க, விரும்ப மாட்டார்.
ஆமா, எனக்கு ஒரு பெரிய திருப்தி இல்லைங்களா, அதுதான் வேற ஒண்ணும் இல்லை, அதை சொல்லணும்.
செய்ய வேண்டியது அவருடைய கடமை, பாராட்ட வேண்டியது உங்களுடைய கடமை.
ம் ஆ.
வணக்கம்ப்பா. arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. நான் vallalar வேலைக்கார ஐயாவோட மகள்பா. நான் சொந்த மகள். நான் அந்த மா மார்க்கத்துல மாற போறேன், நீங்க இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுல இருந்தே நாங்க அவரோட மார்க்கத்துல தான் இருக்கோம் எல்லாருமே. அவரோட மகள் எல்லாமே அவங்க மார்க்கத்துல தான் இருக்கும். முப்பது வருஷமா அவர் சாப்பிடாம தான் இருந்தார். தேர்ட்டி இயர்ஸ் குளிக்காம இருந்தாரு. உறக்கம்ன்றதே அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. அவர் தூங்காம கண் விழிச்சு எல்லாருக்கும் பசிப்பினி அவங்களுக்கு இது பண்ணணுன்றதுதான் அவரோட பெரிய ஒரு கொள்கையா இருந்துச்சு அவருக்கு. பெரிய பிள்ளை, இப்ப எந்த மிருகங்களையும் மிருகம் பேர் சொல்லி சொல்லுவாங்க, பெரிய பிள்ளை சின்ன பிள்ளை அப்படிதான் சொல்லுவாரு அவரு. எல்லா பிள்ளைங்களுக்கும் அவர் வந்து இன்னமும் உணவு கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப ஐயா சமாதி ஆனதுக்கு அப்புறமாவும் அந்த விஷயங்கள் அப்படியே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நிறைய கணக்குலயே இல்லப்பா. இங்க வரங்க எல்லா மலை மேல எந்த மாடுகள் வருதோ சரி, அவங்க எல்லாத்துக்குமே இங்க வந்து இது பண்றதுக்காக ஐயா தனியா தொட்டியை கட்டி வச்சிருக்காங்க. அதுல வந்து டெய்லி எத்தனை வேளை அதுங்க சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு பண்ற எப்பவுமே கொடுத்துட்டே தான் இருக்காங்க அவங்களுக்கு. ஐயா இருக்கும்போது காலையில கஞ்சி, மதியம் உணவு பாப்பா போயிட்டு இருந்ததுப்பா. இப்பவும் அதே மாதிரிதான் இருக்கு. ஐயா இதுவானது மே மாசம் பதினாலாம் தேதி ஐயா இதுவானாங்க. அதனால அந்த நாள் அதுல இருந்து ஒரு நாலு அஞ்சு நாள் அதுக்கப்புறமா வந்து அன்னதானம் பண்ணி தொடர்ந்து நடந்துட்டா இருக்கு. இன்னைய வரைக்கும் நடந்துட்டா இருக்கு. இந்த இடம் thiruporur மட்டும்தான். ஐயாக்கு இங்க மட்டும்தான் எந்த ஒரு இதுவுமே இருக்கு. ஆஹ் பேங்க் எல்லாமே வந்து ட்ரஸ்ட் மூலியமா அவருடைய இதுலதான் இருக்கு. ஐயா பேரை யாரும் தவறுதலா யூஸ் பண்ண வேண்டாம்.
ஆஹ் ஐயாவோட ட்ரஸ்ட் இங்க மட்டும் திருப்பூர்ல மட்டும்தான் இருக்கு. ஆஹ் அருட்பெருஞ்சோதி சேவா ட்ரஸ்ட் இங்க ஃபெடரல் பேங்க்ல தான் இருக்கு.
ஏதாவது பண்ணணும், உதவி செய்யணும்னு நினைச்சவங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பர் நாங்கள் உங்களுக்கு தரோம். அந்த நம்பரை நீங்கள் போஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்தது வேற எங்கேயும் இதோட தொடர்புகள் எதுவுமே கிடையாது. இங்கே ஒண்டி தான், நாங்கள் ஒண்டி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
யாரும் தவறுதலா ஐயா பேரை யூஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பெரிய லெவலா பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அன்னதானத்தையே வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலா பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அவரோட எண்ணம் வந்து அன்னதான கூட மட்டும் இல்ல, முதியோர்களுக்கு பண்ணணும், ஆஹ் குழந்தைகளுக்கு படிப்புக்கு பண்ணணும்ன்றதுலாம் ஐயாவோட கனவு, இது லட்சியமாவே இருந்துச்சு. அன்னதானம் அவரது ஃபர்ஸ்ட் இது. அதனால அன்னதானம் தொடர்ந்து நடக்கணும்.
எங்களுடைய ட்ரஸ்ட் பேரை சொல்லியோ ஐயாவின் பேரை சொல்லியோ சில இடங்கள்ல சில தவறுகள் நடக்குதுன்னு எங்களுக்கு நியூஸ் வருது. பட் அது எங்க நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. சொல்றது தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இனிமேல் யாரும் தயவு செய்து அது மாதிரி பண்ணாதீங்கன்னு தான் வேண்டி கேட்டுக்கிறோம்.
நல்லோர் நினைத்து நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க என்று நினைத்து எல்லோரும் வாழ்கை சென்று சத்குருநாதா சத்குருநாதா சுத்த சன்மார்க்கம் எல்லா உலகத்திலும் ஓங்க அருள் தாதா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை பெரும் ஜோதி.
இப்ப ஊரே அவங்களுக்கு வழிபடும் போது அவங்கள நாங்க வழிபடாம இருப்போமா? இன்னைக்கு எங்களோட எந்த எந்த ஒரு செயலியுமே அவரோட இது இல்லாம எங்களுக்கு எதுவுமே இது கிடையாது.
இது ஐயாவோட பயணங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எங்கெல்லாம் போயிருக்காங்க?
ஐயா ஊருங்க நிறைய பேர் இருக்காரு. வடலூர் அடிக்கடி போவாரு, மாசம் மாசம் போவாரு. ஐயாவை போய் பார்க்கணும், ஜோதி வழிபாடு தான் ஐயா சிறந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக அவர் மாசம் மாசம் போவாங்க. அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருந்துச்சு. அன்னதானம் என்னைக்குமே தடைபடாம நடக்கணும்.
ஐயாவோட அற்புதங்கள் நீங்களே பார்த்து வியந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்க.
நிறைய இருக்குப்பா அற்புதங்களை வந்து நாங்க சொல்றது வந்து இதுதான். அவ உணர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
அதுல ஒரே ஒரு அற்புதங்கள் சொல்லுங்களேன் எங்களுக்காண்டி.
நான் ஒரு வாட்டி இங்க வரும்போது, ஆனா ஆக்சுவலா ஐயா நான் அது மாதிரி ரெக்கார்ட் பண்ணலாம் பண்ணல. ஐயா ஒரு வாட்டி தேடிட்டு வந்த ஏதோ ஃபாரின்ல கண்ட்ரில இருந்து ஏதோ தேடிட்டு வந்திருக்காங்க. அவங்க மூணு நாள் இங்க சுத்தி இருக்காங்களாம். இங்க ஏதோ இடம் தெரியாம, நான் சொல்ற ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால இருக்கலாம், சுத்திட்டு வந்திருக்காங்க. ஆனா ஒருத்தவங்க வந்து ஐயா உருவத்துல இருக்கவங்களே ஒருத்தவங்க இந்த மலை மேல போங்கன்னு சொல்லிட்டு மூணு நாளுக்கு அப்புறமா அவங்களுக்கு வழிகாட்டியிருக்காங்க. மூணு நாளைக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு ஐயாவை பார்த்துட்டு ஐயாவே வந்து வழிகாட்டியிருக்காங்க எங்களுக்கு. மூணு நாள் நாங்க தேடி இருக்கோம், எங்களுக்கு யாருமே தகவல் சொல்லல. ஐயாவே வந்து நாங்க தேடுறது தெரிஞ்சு அவரே வந்து எங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேரடியா நான் என் கண்ணெதிர்க்க பார்த்த நிகழ்ச்சி அது. அது ரொம்ப ரொம்ப இதுவா இருந்துச்சு அது பாக்குறதுக்கு. ஃபாரின் கண்ட்ரிஸ் இருந்தா கூட ஐயாவை பார்க்க வராங்க.
மிக தூரத்துல இருந்து.
ஆலாந்து, போலாந்து, மலேசியால நிறைய பேர் இருக்காங்க, அன்பர்கள் இருக்காங்க அவருக்கு. நிறைய நிறைய இருக்குப்பா அவருக்கு. ஆனா யாருக்கும் இது வரைக்கும் நாங்க ஐயா இது ஆனதுக்கு அப்புறமா யாருக்கும் தொடர்பு இது பண்ணி பேசல. ஆஹ் நாங்க வந்து தொடர்பு கொண்டு பேசல இங்க. ஆனா பணி நடந்துட்டு இருக்கு. ஐயாவுக்கு அப்புறமாவும் இங்க அன்னதான பணி நடந்துட்டு இருக்கு. அதை வந்து இந்த அஹ், நிகழ்ச்சி மூலமா நான் எல்லாருக்குமே வந்து தெரிவிச்சுக்கிறேன். இங்க தொடர்ந்து ஐயா பணி நடந்துட்டு இருக்கு. அதற்கு உங்களால் இயன்ற உதவி பண்ணணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நல்லா இருக்கேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா?
காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய தலைவருங்க குமார் எஸ் கருங்கொழி. நான் நம்ம சாமிகள் வந்து வேலைக்காரன் சுவாமிகள் அப்படின்னு அந்த பேர் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இருநூறாவது வள்ளலார் இருநூறாவது அவதார திருநாளை வந்து அரசாங்கமே கொண்டாடுகிறது. அந்த விழாவில் கூட ஒரு சிலையை அரசு எடுக்கக்கூடிய விழாவில் வந்து சிலையை வைத்து அந்த விழாவை எடுக்கும் பொழுது இதே திருப்போரூர் இல்லையா வந்து அந்த விழாவை எடுக்கிறாங்க அரசாங்கம். அப்போ சுவாமிகள் வந்து அங்கே வந்து வள்ளலாருடைய நெறிக்கு மாறுபட்ட வகையில சிலையை வைத்து நீங்கள் விழா எடுக்கக்கூடாது அப்படின்னு அரசாங்கத்துக்கே வந்து தன்னுடைய வள்ளலாருடைய நெறியை வந்து தான் கடைபிடிப்பது போல இந்த மாநில அரசும் கடைபிடிக்க வேண்டும், அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்பதை வந்து அங்கே வந்து முன்னிலைப்படுத்தி அந்த நெறியை வந்து அந்த அமைச்சர் அந்த விழாவை வந்து செம்மைப்படுத்துகின்ற அமைச்சரிடமே அதை வந்து அவங்க வந்து எழுத்து வடிவில் கொடுத்து அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய அந்த ஒரு தன்மை வந்து அவர்கிட்ட இருந்தது பாராட்டத்தக்கது என்கின்ற இந்த செய்தி இந்த நேரத்திலே தங்களுடைய இந்த தொலைக்காட்சிக்கு வழங்குவதிலே நான் பெருமைப்படுகிறேன்.
வராங்க. ஜெர்மனில இருந்து வந்திருக்காங்க, ரஷ்யால இருந்து வந்திருக்காங்க, ஹாலந்து, போலந்து, நிறைய இதுல இருந்து வந்திருக்காங்க. ஃபேமஸ் ஆக்டர்ஸ்ன்றது எல்லாருமே வந்து அவர்கிட்ட வ- வ- வராம இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து தான் அவர்கிட்ட இது பண்ணுவாங்க. அவர் அங்க அங்க ஐயா சென்னையில இருக்கும்போது நம்பியார் சிவகுமார் அவங்களோட தான் வந்து காலையில வாக்கிங் போகும்போது அவங்கள வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நம்பியார் ஐயா,
நம்பியார் ஐயா அவரோட இது பண்ணும்போது சிவகுமார் ஐயா எல்லாரோடையும் போ அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க.
சிவகுமார் ஐயா மருந்து பீச்சில் பழைய பழைய வாக்கிங் போனவருக்கு மருந்துன்னு சொன்ன வேலைக்கார சித்தராயை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
அவங்க அவர் பேர் வந்து பழைய வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் பேர் வந்து மருந்து.
இருந்தாலும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னே மெரினா பீச்சிலேயே அவரை எல்லாருமே மருந்துன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ இருக்கிற ஐயா நம்பியார் ஐயாவும் சரி, இப்போ இருக்கிற சிவகுமார் ஐயாவும் சரி, எல்லாருமே இப்போ அங்கே நடக்கிறவங்க எல்லாருமே அவர் அப்படிதான் கூப்பிடுவாங்க. மருந்து அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்துல அவர் வந்து நாட்டு மருந்து கடை வச்சிருந்தார்.
எதனாலயா அவரை மருந்து? ஆ.
நாட்டு மருந்து கடை இன்னைக்கும் அதாவது அவர் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதுனா கூட ஃபோன் பண்ணி கேட்பேன், இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி எனக்கு இருக்குன்னு. அவர் ஏதோ ஒரு ரெண்டு சின்ன ஒரு மருந்து சொல்லுவார்.
அது கூடயும் வாக்கிங் போவாரு சொன்னீங்க.
ஆமா, காலை விடிய காலையில் நாலு மணிக்கு நாலு மணிக்கு விடிய காலை நாலு, அவ்வளோ குளிர்லையும் உடம்புல துணி இருக்காது, வெறும் அந்த சின்ன ஒரு போர்வை தான், இல்லை அந்த வெள்ளை கலர் டவல் தான் போட்டு கட்டை செப்பல், அப்பவே கட்டை செப்பல் போட்டுட்டு போவார்.
ஆ. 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 ஆ.
அவர் போகும்போது எல்லாம் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, இந்த குளிர்ல இருந்தாலும் வெறும் கட்டை செப்பல் போட்டு வந்திருக்கே எப்படின்னு. ஆனா போவார், டிவி சுட்டுட்டு போவார், அது சின்ன வேற ஒரு வண்டி வச்சு கற்றுட்டு போவார். நிறைய பேர் அது இப்ப இருக்கிறப்ப நிறைய பேருக்கு அவரை இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்ன ஐயா நம்பியார் அவர்களோட இவர் நம்ம நடிகர் சிவகுமார் ஐயா இருக்கார்ல, அவர் அவர் வீட்டுக்கே நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம்.
என்னப்பா?
அவர் வீட்டுக்கே போயிட்டு வந்திருக்கோம். அதன் பிறகு நிறைய ஜேபிஆர் ஐயா இருந்தார்ல, இறந்து தவறிட்டார் அவரு. எல்லாம் அந்த அசோசியேஷன்ல இவர் ஒரு இது மாதிரி இருந்தார், மெம்பர் மாதிரி நல்ல ஒரு எல்லார்கிட்டையும் நண்பா அன்பா நல்லா ஒரு இதுவாக பழகுவார். எல்லாருமே எல்லாம் அவரை வந்து மருந்து மருந்து தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா ஒரு நாட்டு மருந்து கடை வச்சிருந்தாரு. அந்த காலத்திலே யாராவது ஏதாவது கேட்டால் உடனே ஒரு சிம்பிளான வைத்தியம் தான் சொல்லுவார். அது சாப்பிட்டா உடனே எல்லாருக்கும் சரியா போகும். அது இல்லாமல் சில கருத்துக்களை, புலால் உணவை உண்ணக்கூடாது, புலால் உண்ணாதீங்க அப்படின்னு சொல்றது, ஒழுக்கம் நடைமுறை நடைமுறையில கொண்டு வந்தாரு. நிறைய பேருக்கு நல்ல ஒரு இது.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.